புதுசா கல்யாணமான புதுமண தம்பதிகளுக்கு படவை எடுக்கிறதுக்காக ஜவுளி கடைக்கு போறாங்க அங்க அந்த கடை முதலாளி புதுமண பெண் கிட்ட செஞ்ச காரியத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த பெண் தான் கிருஷ்ணவேணி சின்ன வயசுல இருந்து அப்பா கிட்ட ரொம்ப செல்ல பிள்ளையா வளர்ந்தவர் கிருஷ்ணவேணி அப்பா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் அப்படி இருந்துமே தான் பொண்ணு எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் தான் பொண்ணு கேட்ட பொருட்களை எல்லாத்தையுமே வாங்கி கொடுப்பாரு அப்படி ஆசாசையா வளர்த்த பொண்ணு நல்லபடியா ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு நல்ல மாப்பிளைய தேர்ந்தெடுத்து கல்யாணமும் செஞ்சு வைக்கிறாங்க கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆகுது ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தீபாவளி வருது தல தீபாவளிக்காக கிருஷ்ணவேணியும் அவங்களுடைய வீட்டுக்காரரும் நேரா இங்க வீட்டுக்கு வராங்க நான் பொண்ண பார்த்த அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க வாமா வேணி மாப்பிளையோட வந்திருக்க சரி உனக்கு மாப்பிள்ளைக்கும் துணி எடுக்கணும் வா ஜவுளி கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்பா வேணி சொல்ற எனக்கு காஸ்ட்லியான புடவை காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஏமா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வந்து நீ எல்லாத்தையும் கேட்டத உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு இப்பவும் அதே மாதிரியே காஸ்ட்லியான பொருளை கேட்கிறியே இது என்ன நியாயம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு உனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்கா இன்னும் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணவே இல்லை இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீ இந்த மாதிரி ஆடம்பரமான செலவு கேட்குறியே இது நியாயமா நீ இனிமேல்ட்டு என்ன பண்ற ஒழுங்கு மரியாதை நான் கேளு உனக்கு நாங்க கொடுக்குற ட்ரெஸ் தான் நீ வந்து எடுத்துக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிட்டு போறாங்க அப்புறம் தஞ்சாவூர் டவுனுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல கடையை வந்து பாக்குறாங்க ஆனா அவங்க எதிர்பார்க்கறது ஒரு சிம்பிளா சிம்பிளான கடை மட்டும் தான் ஏன்னா ஹை குவாலிட்டி கடைக்கு போனா ரேட் எல்லாமே ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான கடைக்கு போறாங்க அங்க முதலாளி வந்து பாத்தீங்கன்னா கல்லா பெட்டில காசிய வாங்கி போட்டுட்டு அப்படியே பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா புடவை எடுக்கிற செக்ஷனும் இருக்கும் அவரு சின்ன கடை தான் அந்த கடைக்கு உள்ள நுழையும் போதே முதலாளி திடீர்னு அவங்கள வரவேற்கிறதுக்காக ஏஞ்சி ஓடி வந்து அவங்கள வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க அங்க ஆல்ரெடி ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க அவங்கள எல்லாம் அப்படி வரவேற்பாரான்னு சொல்லி சொல்ல முடியாது ஆனா இவங்களை மட்டும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்போட அரவணைப்போட வரவேற்கிறாரு இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு உள்ள போய் புடவையை பாக்குறாங்க வேணி தான் நினைச்ச மாதிரியே அந்த இடத்துல போய் பிடிவாதம் பண்ண ஆரம்பிக்கிறா ஏங்க அந்த புடவையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த புடவையை எடுத்து காமிக்கிறாங்க அந்த புடவையோட ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி கேட்கும் போதுதான் ஐயாயிரம் ரூபா இருக்கு எனக்கு இந்த புடவை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சொன்னாங்க ஏற்கனவே வந்து ஏய் ஹை குவாலிட்டி புடவை சாலிலாம் எடுக்கக்கூடாது ஒழுங்கு மாதிரியா நாங்கள் சொல்ற மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கிருஷ்ணவேணி எடுத்து வைக்கிற அந்த புடவையை பார்த்த உடனே வேணியோட அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு ஏய் வீட்லயே நான் என்ன சொன்னேன் உனக்கு தேவையான படவை நாங்க தானே எடுத்து தருவோம் அதுவும் காஸ்ட்லியா கேட்காத சிம்பிளா கேளு அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாருன்னு சொன்னோம்ல அப்படி இருந்தும் இங்க கடைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஐயாயிரம் ரூபாய் தொகை உள்ள படவை கேட்கிறே இது இந்த மாதிரி கேட்க கூடாது ஒழுங்கா வேற படையை ஏதாவது காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கடையோட முதலாளி அங்க வராரு வந்துட்டு அம்மா நீங்க புள்ள கேட்கற படவையே வாங்கி கொடுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா வேணியோட அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு இங்க பாருங்க உங்களோட வியாபாரத்துக்காக எங்களை வந்து பலிக்கடை சொல்லி நினைக்காதீங்க நாங்களாம் அந்த அளவுக்கு வந்து ஹை கிளாஸ் ஃபேமிலி கிடையாது நாங்களே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த ஐயாயிரம் ரூபாய் புடவை எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது ஒரு கொண்டு வந்த மொத்த காசையும் ஒரு புடவிலேயே செலவு பண்ணுறதா என்ன உங்கள் வேலையை பார்த்துருப்பாங்க எங்களுக்கு புடவை எப்படி எடுக்கணும்னு சொல்லி தெரியும்னு சொல்லி மூஞ்சில் அடிச்சாப்ல சொல்லிடுறாங்க ஆனால் அப்படி இருந்துமே அந்த கடை முதலாளி வேணியை பார்த்து கொஞ்சம் புன்சிரிப்போடு சிரிச்சிட்டு போகிறாரு வேணிக்கு இது கொஞ்சம் சந்தேகத்தை உருவாக்குது ஏன்னா ஃபர்ஸ்ட் கடைக்கு வர்றவங்களை யாரையுமே அப்படி வரவேற்க மாட்டாங்க அந்த அளவுக்கு கனிவோடையும் அர்ப்பணிப்போடையும் வந்து வரவேற்பாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வேணிக்கு அப்புறமும் ஒரு சில கஸ்டமர் வந்தாங்க ஆனால் அவங்க எல்லாம் ஏஞ்சி போய் வாங்க வாங்கன்னு சொல்லவே இல்லை தான் வாங்க சொல்லி சொன்னாங்க இப்போ இந்த இடத்துல வந்து கேட்கற புடவை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லும்போது தான் வேணிக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வந்துருது என்ன இருந்தாலும் திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போறாரு சரி இருக்கட்டும் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் புடவை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேணி சொல்றா அப்போ வேணியோட அம்மா திட்டுறாங்க இந்த பாரு தேவையில்லாம இந்த ஐயாயிரம் ரூபாய் புடவை எல்லாம் எடுத்து இந்த மாதிரி செலவு வைக்கணும்னு நினைக்காத நான் மாப்பிள்ளைக்கும் உனக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள தான் புடவை எடுக்கணும் துணிமணி எடுக்கணும்னு சொல்லிட்டு பட்ஜெட் போட்டு வந்திருக்கோம் நீ என்னடான்னா கொண்டு வந்த ஐயாயிரம் ரூபாய் உன் புடவைக்கே செலவு பண்ணலான்னு சொல்லி பாக்குற மாப்பிளைக்கு அப்புறம் என்னத்து துணி எடுக்கிறது இந்த பார் ரெண்டாயிரம் ரூபாய் புடவை ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோ மாப்பிளைக்கு மீதி உள்ள மூவாயிரம் ரூபாயில நான் வந்து பேண்ட் ஷர்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் மொத்தம் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சிடணும் ஏன்னா தலதீபாவளிக்கு உங்களுக்கு நான் மேற்கொண்டு செலவு பண்ண வேண்டியது இருக்குது கறிக்கா எடுத்து பொண்ணு எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது நீ என்னடா அந்த ஐயாயிரம் ரூபாய் இதுலேயே கழிப்பிடலாம் சொல்லி பாக்கிறேன் மேற்கொண்டு எங்களை எல்லாம் வந்து தூக்க முடியாது உங்க அப்பா அவங்க கஷ்டப்படுறாரு தயவு செஞ்சு நாங்கள் சொல்றத கேளு அப்படின்றாங்க ஆனால் வேணிக்கு மனசு அடையவே இல்லை அப்புறம் அங்க இருந்த வேலையாட்கள்ல எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஆம்பளைங்க தான் நின்றுட்டு இருந்தாங்க அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க ஏமா ஏமா இப்படி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மாற்றி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க புதுசா கல்யாணமான பொண்ணு தானே பார்த்தாலே தெரியுது மஞ்சள் ஈரம் கூட வந்து காயவே இல்லை நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்க புதுசாக கல்யாணம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்க முதலாளிகிட்ட போய் வந்து சொல்லுங்க கண்டிப்பாக வந்து அவரு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரு இல்லாட்டி ஃப்ரீயாகவே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க அப்போ வந்து வேணிக்கு இன்னுமே கோவம் வந்துடும் என்ன இது இப்படி வந்த கடைக்குள்ள நுழையும் போதே அந்த முதலாளி கல்யாணமான சொல்லி கேட்டான் நானும் சொல்லி தலையாட்டிட்டு வந்தேன் இப்போ இவனுங்களும் அதே வார்த்தையே வந்து கேட்கறாங்க புதுசாக வரக்கூடாதா என்ன என்ன இது இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணிக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது ஏமா எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வேணாம் இருந்தாலும் இந்த இடத்த விட்டு நான் சீக்கிரம் காலி பண்ணணும் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் படவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அப்போதான் சரின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் புடவையும் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு மாப்பிள்ளைக்கு துணிமணியும் எடுத்துக்கிட்டு வேணியும் வேணியோட குடும்பமும் மூவ் ஆகி கிளம்பி போறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க சரி இருந்தாலும் அந்த புடவையை பார்க்காம ஒன்னிட்டமே டென்ஷன்ல ரெண்டாயிரம் ரூபா புடவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் ஏதோ அம்மா எடுத்த புடவையாக இருந்தாலும் நமக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணி எங்க அந்த புடவையை காட்டு ரெண்டாயிரவா புடவையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை காட்ட சொல்றாங்க அதுக்கப்புறம் வேணியோட அம்மா அந்த புடவையும் காட்டுறாங்க ரூபாய் புடவையை வாங்கி பார்த்த உடனே வேணிக்கு செம்ம கோவம் வந்துருச்சு மாமா சீக்கிரம் இன்னைக்கு வந்தாலும் உண்டு இல்லைன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணியும் வேணியோட ஃபேமிலியும் நேராக அங்கே உள்ளே போகிறாங்க கடைக்குள்ளே போனதுக்கப்புறம் முதலாளி பிடிச்சி செம்மை திட்டு திட்டுறாங்க யோ உன் மனசில் என்ன நினைச்சிட்டு இருக்க நாங்கள் என்ன படவை கேட்டால் நீ என்ன படவை கொடுத்துருக்க நாங்கள் ரூபாய் புடவு தானே கேட்டோம் உன்னை யார் ரூபாய் புடவை கொடுக்க சொன்னது அம்மா இது ஐயாயிரரூவா படவுதாம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க நீ யாரு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தேவைக்கான காசு வந்து எங்ககிட்ட இருக்குது ஐயாயிரம் ரூபா புடவை எல்லாம் வந்து நான் உங்கள்ட்ட ஒன்றும் கேட்கவே இல்லை நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஐயாயிரம் ரூபா புடவை கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது என கடையில வந்து பார்த்த உள்ள நுழைஞ்ச உடனே புது பண்ண பொண்ணான்னு சொல்லி கேட்டேன் அப்புறம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னேன் இப்போ என்னடா ஐயாயிரம் ரூபா புடவை வந்து கொடுத்துருக்க நாங்க ரெண்டாயிரம் ரூபா புடவை கேட்டோம் அப்பப்ப பார்த்து என் மூஞ்ச பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்த எனக்கு வர செம்ம கடுப்பாயிடுச்சு என்ன நீ இப்படி வர்ற கஸ்டமர்லாம் இந்த மாதிரி தான் பிகேவ் பண்ணுவீங்களா உன் ஆளை பார்த்தாலே வந்து புரிய எனக்கு டென்ஷனாவே இருக்குது என் வயசுல வந்து உனக்கு பொண்ணு இருக்கிற மாதிரி இருக்குது நீ என்னடா இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு வேணி அந்த கடக்கார முதலாளி போட்டு பயங்கரமா திட்டுறாங்க அவ்வளவு சத்தம் போட்ட உடனே பக்கத்து கடக்காரர் ஒருத்தர் செருப்பு கடக்காரர் வச்சிருக்காரு அவர் ஓடி வராரு அம்மா அம்மா என்ன பிரச்சனை ஏன் வந்து சத்தம் போடுறீங்க அப்படின்றாங்க பாருங்க பெரியவரே இந்த கடைக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து இந்த ஆலயா மூஞ்ச பத்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான் இப்போ என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் புடவைக்கு பதில் ஐயாயிரம் ரூபாய் புடவை வந்து கொடுத்துருக்கான் இந்த ஆலயா கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்காக தான் இந்த சேலையை செஞ்சிருக்கானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணி பயங்கரமா சொல்றாங்க அம்மா அந்த மாதிரி தப்பா ஒருத்தங்களை நினைச்சு சரிய நினைச்சம்மா ஏமா இப்படி தப்பா நினைக்கிற அவரும் வந்து ஒரு கஷ்டமான சோகத்தை வந்து உள்ளுக்குள்ள வலிச்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட சிரிச்சு பேசியிருந்திருக்காரு ஏன் வந்து இந்த மாதிரி செஞ்சாருன்ற காரணத்தை நான் சொல்றேன் ஏன்னா அவர் உன்னை தன் பொண்ணு மாதிரி நினைச்சிருக்காரு அவரோட பொண்ணு தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு ரெண்டு மாசம் கழிச்சு கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் கழிச்சு தல தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்தாங்க வந்துட்டு அடுத்த நிமிஷம் அவங்க விருந்தெல்லாம் முடிச்சிட்டு போகும்போது மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க அப்போ வந்து அவருக்கு மனசு உடஞ்சி போச்சு தான் பொண்ணை ஒழுங்குபடி நல்லபடியா வாழணும் வாழ வைக்கணும்னு சொல்லி நினைச்சா அவர் மனசுல ஏமாற்றம் தான் இருந்துச்சு அதனால தான் இந்த கடைக்கு யாராவது புதுமான பொண்ணு புது புதுசா கல்யாணம் ஆகிட்டு வந்தாலோ அவங்களுக்கு ஃப்ரீயாவே வந்து ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுப்பாங்க ஏன்னா இறந்து போன தான் பொண்ணு தான் கடைக்கு வந்திருக்கான்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே எப்பயுமே நினைப்பாரு மத்த யாருக்கிட்டே இந்த மாதிரி பண்ணவே மாட்டாரு அதனாலதான் தான் உன்னை பார்த்து சிரிச்சிருக்காரு உன்னை வந்து தன் பொண்ணை தான் உனக்கு இந்த ஐயா ஐயாயிரம் ரூபாய் படையும் கொடுத்துருக்காரு இப்போ வந்து உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அவரோட கல்லாப்பெட்டிக்கு மேல போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கல்லாப்பெட்டியை மேல காட்டுறாரு அங்க அந்த பொண்ணோட போட்டோ வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டு தொங்க விட்டுருக்காங்க அடுத்த நிமிஷம் வேணிக்கு கண்ணீரே வந்துருச்சு சாரிங்க ஐயா என்னை மன்னிச்சிருங்க சாரி சாரி ஐயா கூட இல்ல சாரிப்பா என்னை மன்னிச்சிருப்பா உங்க பொண்ணா வந்து நான் நினைச்சுக்கிறேன் நீங்க வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த முதலாளி காலில் விழுந்து வேணியும் ஆசீர்வாதம் வாங்குறா முதலாளியும் வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணி இந்த புடவை நீயாவே வீட்டிலேயே ஃப்ரீயாகவே வச்சுக்கோமா மாப்பிள்ளையோட அடிக்கடி வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க இந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே ஒரு சோகமான வாழ்க்கைன்னு சொல்லி சொல்லலாம் அந்த கடக்கார முதலாளிக்கு ஒரு பெண் ஒருத்தங்க இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தன்னுடைய முகநூல் பதிவில் வந்து பதிவிட்டு அந்த கடக்காரரை நினச்சி ரொம்ப வருந்துருதாகவும் சொல்லியிருந்தாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்